இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு இன்னைக்கு இந்த பாம் நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு பண்ணும் போதெல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன் இன்னைக்கு இந்த பாம் விசால் வங்கட்டோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில் அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்லை அஞ்சு தாசோ நாங்கள் ஏற்கனவே வந்து மாஸ்டர் படத்துல வந்து பண்ணியிருக்கோம் அவரோட பண்ண ஒரு சீன் தான் நான் வச்சிருக்கேன்னே சொல்ல முடியும் நல்லா பண்ணிடுவோம் வெளிக்கிட்ட எழுத்து மோடுப்பான் வெளிக்கட்டு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு ஆடிக்கு ரடியில தார கிழிஞ்சு தொங்க போகுது என்ன பங்காளிகளா விடலாமா வரிசையா உனக்கு வீட்டுல கூட வந்து பண்றா விஜய் சேதுபதி சாரா

கடை நல்லா வந்திருக்கு தலைவர் அப்படி இருக்கு ஜாலியாக இருக்குது நீங்கள் நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குதுல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ குமுதா பேர் நாச்சி ஃபைனலாக ஒன்னே ஒன்று இப்போ ரீசெண்ட்டாக தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிவிட்டு அது அது கிடையாது தளபதி இப்போ தானடா பேசுனேன் தம்பி சிம்பு சாரா நீ மற்றவங்களாம் பேசு மத்த மற்றவங்களாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ சரி ஓகே கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் வந்து நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு இன்னைக்கு இந்த பாம் நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு பண்ணும் போதுலாம் நான் வந்து இது பண்ணிருக்கேன் இன்னைக்கு இந்த பாம் விசால் வங்கட்டோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில் அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்லை நீங்கள் பயங்கரமா ஒரு பண்ணிட்டு இருக்காரு நீங்க நீங்க அதுக்கு மனமா இருந்த வாழ்த்துக்கள் நீங்க சொல்லணும் ஏன்னா நீங்க இன்னைக்கு இந்த குருவெல்லாம் பிடிக்க முடியாது எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள்லாம் அதுவும் இன்னைக்கு இந்த அர்ஜுன் தாஸ் எல்லாம் வந்து நீங்க புலர வந்து அப்படின்னு சொன்னாருன்னா அதுவும் இங்கே ஒட்டுமொத்த இருக்கீங்களே அதனால் நீங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்கள் ஆதரிக்கணும்ன்றுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன மிஸ் பண்ணுவீங்க கரெக்டா ஆனால் மிஸ் பண்ணாதீங்க ஒருவேளை நீங்கள் என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை ஒரு நாலு பேர் சாப்பாடு வாங்கி தாங்க அந்த தர்மத்தில் அந்த கேப்டன் இருப்பான் ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைங்க அந்த கல்வியில் அந்த கேப்டன் இருப்பான் ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா இந்தியன்னு ஒற்றுமையா இருங்க அந்த ஒற்றுமையில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா கை தட்டுனா சந்தோஷம் வரட்டுமா தளபதி இப்பதான் பேச ஓகே தளபதி வந்துருக்கிற இடம்

எனக்கு விசிட்டிங் கார்டாக அந்த இந்த மெமிக்ரி தான் இதை வச்சு தான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷனில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்கள் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன் ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமாக படம் இருந்தது அவர் எனக்கு சொன்னார் ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு அவ்வளோ தான் அதுக்கப்புறம் கட் பண்ணால் இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபைங்காக இருக்கும் ஓகே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஎஸ்கேவை நான் நீங்கள் பார்க்குறதுக்கும் நான் பார்க்குறதுக்கும் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வைப்பை கொடுத்ததுக்கு லவ் யூ ஆல் ஸோ பாம் வந்து உலகம் எங்கும் பயங்கரமாக தெரித்து வெடிச்சு சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இல்லை நமக்கு தான் தெரியாது இந்த பாம்னு அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்பேன் என்னன்னே தெரியாம ஏ பாம்பா பாம்டா ஏ பாம்டா அப்படின்னு ஓகே ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் காளி வெங்கட்டனால தான் இங்கே மிஸ் பண்ணுறோம் ஸோ இருந்த ஒருவேளை அவர் வந்துருந்தாருண்ணா ஏ பயங்கரமாக இருக்குது இல்லை ஏ பாம் டைட்டில் பயங்கரம் பாருங்க நடுவில் ஒரு உட்கார சந்தீங்க ரொம்ப இருந்தது ஏ தகப்பிள்ளே நன்றியா ஏரியா நான் புறா விட்டுருந்தேன் பேசுகிறவன் விஷால் வந்துட்டு எஸ்ஆர்எம் காலேஜுக்குள்ளே இன்னைக்கு உள்ள பாம் எடுத்து வந்து விட்டுருக்கேன் எவ்வளோ பெரிய ஆளு ஓகே தேங்க்யூ லவ் யூ ஆளுங்க தேங்க் யூ ஸோ மச் ரொம்ப நன்றி ஸோ வந்திருக்கேன் எல்லாருக்குமே முதல்ல வணக்கம் நான் முன்னாடியே வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிட்டேன் வந்து ரெண்டு சாங்கும் பாடிட்டேன் ஸோ இப்போ முன்னாடி நிறைய பேர் வந்திருக்காங்க மெயினாக அஜோதாஸ் அண்ணன் அப்புறம் டேரக்டர் விஷால் வெங்கட் அண்ணன் அப்புறம் ஹீரோயினி அக்கா என்னோட ஃபேவரட் மியூசிக் டேரக்டர் டி மான் அண்ணன் ஸோ என்ன பேசுறதுன்னு தெரியல கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு டிஎஸ்கே அண்ணன் தான் நிறைய பேசிட்டாரு ஸோ நம்ம என்ன பேசுறது ஒன்றுமே தெரியல ஸோ ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்கிறது வந்து விஷால் வெங்கட்டான் எனக்கு தான் ஸோ இந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அன் அர்ஜுன்தாஸ் அண்ணன் ஸோ நாங்கள் ஏற்கனவே வந்து மாஸ்டர் படத்தில் வந்து பண்ணியிருக்கோம் ஸோ அவரும் நானும் பண்ண ஒரு சீன் தான் நான் என்னை இங்கே நிற்க வச்சுருக்கேனே சொல்ல முடியும் ஸோ உண்டியல் அப்படின்னு சொல்கிறது வந்து நான் அந்த டைமில் ஒரு என்ட்ரி தந்தது இன்னும் கூட நிறைய பேர் வந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்காங்க ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மறுபடியும் அண்ணன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணதில் ஸோ தேங்க்ஸ் அதுக்கப்புறம் டீம் எங்களுடைய டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி